என்ன பண்ணாரு? ரெட்டு உடுத்தி சாம்பலை போட்டுக்கிட்டு வாசல்ல வந்து உட்காந்துரு அரண்மனையில். இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி எஸ்தர் வேற ஒரு உடையை கொடுத்து விட்டா. இல்லை, நான் இந்த உடலாம் எனக்கு என்ன செய்ய வேண்டாம், வேண்டாம். ஏன்னா என்னுடைய ஜனங்கள் என்ன செய்யப்பட போகிறாங்க? அழிக்கப்பட போகிறாங்க. இந்த துஷ்ட ஆமான் அதுக்கு என்ன செஞ்சிட்டாரு? ராஜாவோட முத்திர முகத்தினால கையெழுத்து போட்டு எல்லா ஊர்களுக்கும் வேகமாக என்ன செஞ்சிட்டாரு? அஞ்சற்காரர் கையில் அனுப்பி விட்டுட்டாரு. இனி என்னுடைய ஜனங்கள் தப்புவதற்கு சான்ஸ் இல்லை. ஒருவேளை நீ ராஜாத்தியா இருந்தாலும் நீ மட்டும் தப்புவான்னு நினைக்காத. இந்த காலத்தில் நீ மௌனமாக இருந்தா இந்த யூதர்களுக்கு ரட்சிப்பு எப்படி வரும்? வேற இடத்துல இருந்து வரும்னு சொல்லி அதை சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்புனார். உடனே அந்த எஸ்தர் என்ன சொல்றா பாருங்க. அதே எஸ்தரின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னது, நீர் போய். உடனே எஸ்தர் பதில் சொல்றா, நீங்க மொர்தெகாயை நீங்க போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் என்ன கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்க. நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி நான் என்ன செய்வேன்? ராஜாவிடத்துல பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல காரியம் பாருங்க. இப்ப என்ன